Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. தியா வந்து ஒரு ஜன்னல் பக்கமா நின்னுட்டு அவளோட பழைய மெமரிஸ் எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. அதாவது அவ சின்ன பிள்ளையில எவ்வளவு ஹாப்பியா இருந்தா, அதுக்கப்புறம் அவளுக்கு எந்த மாதிரிலாம் மேரேஜ் ஆச்சு, அப்புறம் மகாராஜா வந்து அவ்வளவு பெரிய பொறுப்பை தியா கிட்ட கொடுத்தது, அப்புறம் ரதன் சிங் வந்து நல்லா பாத்துக்கிட்டது, அதுக்கப்புறம் ரதன் சிங் ஸ்கூல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அவனை நல்லபடியா ஃபாரின் அனுப்பி படிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் அவ வந்து தியா வந்து ரதன் சிங் ஃபாரின் போனதும் தியா வந்து இங்க இருக்காம அவ வந்து அவங்க அம்மா வீட்டுக்கும் போயிருப்பா. இத்தனை வருஷத்துல தியாவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பா. ரதன் சிங் கிட்ட எந்த கான்டாக்டுமே கிடையாது, லெட்டர்ல மட்டும்தான் பேசிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து கஷ்டங்களும் போயிருக்கும். அப்புறம் தியா இதெல்லாம் வந்து நினைச்சு பார்த்துட்டு இருப்பா. அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது அவ டேபிள் கிட்ட வந்து ஒரு மெமரி கார்டு மாதிரி ஒண்ணு கிடைக்குது. அதை அதை எடுத்து ஒரு லேப்டாப்ல போட்டு பாக்குறா. அப்படி பார்க்கும்போது அந்த வீடியோல வந்து ரொம்ப இருட்டான ரூமா இருக்கு. அதுல ஒருத்தவங்க மட்டும் பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரதன் சிங் வந்து இந்த தீபாவளிக்கு வரப்போறானாமே, இத்தனை நாள் நீ ரதன் சிங்கை இவ்வளவு பாதுகாப்பா பாத்துட்ட, இனி எப்படி நீ பாத்துக்கிறன்னு பாப்போம், என்கிட்ட இருந்து ரதன் சிங் வந்து தப்பவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொலை மிரட்டல் விடுற மாதிரி ஒரு வீடியோ. அதை இவ பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆறா. அப்ப ரதன் சிங் வரப்போறா, அப்ப நம்மளோட டியூட்டி வந்து திரும்ப ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஸ்பீடா போறா அரண்மனைக்கு. அங்க போயிட்டு ப்ளூடூத் எல்லாம் காதுல மாட்டிட்டு அங்க நிறைய செக்யூரிட்டிஸ் எல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கா. அவங்க எல்லார்ட்டையும் வந்து பேசிட்டு இருக்கா. ஆஹ் எல்லாரும் கவனமா கேளுங்க, எல்லா வாசல்லையும் நல்லா பாதுகாப்பை வந்து அதிகப்படுத்துங்க, செக்யூரிட்டி ரொம்ப டைட் பண்ணுங்க, ஏன்னா ரதன் சிங் வந்து வர போறாங்க, அதனால எல்லாமே பக்காவா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே மாடிக்கு வரா. மாடிக்கு வந்து பார்த்தா ஒரு ஹெலிகாப்டர் வந்து லேண்ட் ஆகுது. அதை இவ அப்படியே பார்த்துட்டே இருக்கா. அப்படியே நம்ம அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. அத்தைக்காரி வந்து தீபாவளி ஃபங்க்ஷன் இன்னைக்கு ஈவினிங் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு அங்க வேலை பார்க்கறவங்களுக்கு எல்லாம் கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கா. அப்புறம் இந்த குடும்பத்துல இருக்க எல்லாரும் தீபாவளி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்து யாஷோட அம்மா வரா. அவளுக்கு வந்து கொஞ்சம் அடிபட்டிருக்கு, கொஞ்சம் வந்து ஸ்டிக் வச்சுதான் நடந்து வரா, ஏன்னா அவளுக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த சாக்ஷி, சாக்ஷியோட ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் நம்ம ஆயுஷ் இருக்கான்ல, அவனுக்கும் கல்யாணம் ஆகிருது. அவன் அவனோட ஒய்ஃபு அப்படி எல்லாரும் வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்து நம்ம தியா வரா. இதை அத்தைக்காரி பார்த்துட்டு பயங்கரமா கோவப்படுறா. தியா நில்லு, இன்னொரு அடி நீ வீட்டுக்குள்ள எடுத்து வைக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்படுறா. இத்தனை நாள் நீ எங்க போன, இத்தனை நாள் இந்த வீட்டு மருமகளா இல்லாம உங்க வீட்டுக்கு போயிட்டு உங்க அப்பாவோட மகளா வாழ்ந்துட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருக்கான். உடனே அதுக்கு தியா சொல்றா, ரதன் சிங் வந்து திரும்ப வர போறாங்க, அவங்களுக்கு வந்து நான் பாதுகாப்பா இருக்கணும், அதனால நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் நம்ம தியா வந்து போயிட்டு ரதன் சிங்க்கு இந்த இந்த ட்ரெஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கா. அப்ப ரதன் சிங் ரூமுக்குள்ள போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அத்தைக்காரி வந்து வந்துட்டு இருப்பா. உடனே அங்க வெளியே வந்து செக்யூரிட்டி கார்டு நிப்பாங்க ரூமுக்கு வெளியே. அவங்க வந்து நீங்க உள்ள போக கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே அத்தைக்காரி பயங்கரமா கோவப்பட்டுட்டு தியாட்ட போய், எதுக்கு நீ இப்படிலாம் பண்ற, ஆஹ் இத்தனை வருஷமா ரதன் சிங் எங்க இருக்கான் எப்படி இருக்காங்கிறதே நீ எங்களுக்கெல்லாம் காட்டாம மறைச்சு வச்சிருந்த, இப்ப என்னன்னா இப்ப வந்திருக்கான் அவனையும் போய் பார்க்க விடாம பண்ற அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா பேசுவா. உடனே தியா சொல்லுவா, இன்னைக்கு நைட்டு பூஜை முடிஞ்சோடனே நீங்க ரதன் சிங்கை வந்து பார்க்கலாம், அது வரைக்கும் யாரும் பார்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவா. உடனே இவ பயங்கர கோவத்துல வந்து போயிடுவா. அப்புறம் தியா வந்து ட்ரெஸ் எல்லாம் சூஸ் பண்ணிருப்பாள். அப்புறம் ரூம்குள்ள போயிட்டு ரதன் சிங் நான் உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன், இதை போட்டுட்டு இன்னைக்கு பூஜைக்கு ரெடி ஆயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் அந்த இடத்த விட்டு போயிருவா. அப்புறம் அப்படியே நம்ம யாஷை தான் காட்டுறாங்க. யாஷ் வந்து தியா கிட்ட பேசிட்டு இருப்பா. தியா நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா இந்த ஃபங்க்ஷன்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பான். உடனே தியா சொல்லுவா, ஆமா போலீஸ் ஆபீசர், நீங்க வந்து சிசிடிவி ரூம்ல இருந்துட்டு எல்லாரையுமே வந்து கவனமா கண்காணிச்சிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. நம்ம யாஷ் வந்து ஒரு போலீஸ் ஆபீசரா ஆயிட்டான். அப்புறம் எல்லாரும் அந்த தீபாவளி ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்துருவாங்க. தியாவும் எல்லாரையும் வாட்ச் பண்ணிட்டு இருப்பா. யாஷ் வந்து சிசிடிவி கேமரால வந்து எல்லாரையும் பார்த்துட்டு இருப்பான். அப்போ வந்து தியாட்ட வந்து அத்தைக்காரி கேப்பா, ரதன் சிங் எங்கதான் இருக்கான், இன்னும் நீ கூட்டிட்டே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். உடனே தியா சொல்லுவா, எல்லாம் அங்க மேல பாருங்க, அங்கதான் ரதன் சிங் வந்து நின்னுட்டு இருக்காங்க, இப்ப வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி மேல காட்டுவாங்க. அங்க வந்து யாரோ நிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம யாஷ் இருக்கான்ல, அவன் வந்து சொல்லுவான், தியா அந்த சிசிடிவில வந்து ஒருத்தர் வந்து சந்தேகப்படும் மாதிரியா நான் பாத்துட்டேன், நீ வந்து அவங்களை பின்தொடர்ந்து போய் என்ன நடக்குன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். உடனே தியாவும் பயந்துட்டு ஒரு வேலைக்காரங்க மாதிரியே இந்த ட்ரம்ஸ் எல்லாம் வாசிப்பாங்களா அவங்கள மாதிரியே வேஷம் போட்டு ஒருத்தன் வந்திருக்கான். அவன் என்ன பண்றான்னா தனியா அந்த ரதன் சிங் இருக்கிற ரூம் சைடுக்கு போறான். இது தியா பார்த்துட்டு விரட்டிட்டே போவான். அவன் கையில வந்து ஒரு ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி வச்சிருப்பான். அதாவது ஷூட் பண்றதுக்காண்டி, ரதன் சிங்கை ஷூட் பண்றதுக்காண்டி ஏதோ ஒன்று ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்திருப்பான். உடனே தியா அதை பார்த்து அவன்கிட்ட ரொம்ப சண்டை போடுவா. எப்படியோ தியா கஷ்டப்பட்டு ரொம்ப ஃபைட் பண்ணி அவனையும் அடிச்சிருவா. அதுக்கப்புறம் பாக்குறா, ஒரு இடத்துல இருந்து ரதன் சிங் நிக்கிறான்ல அந்த இடத்துக்கு வந்து ஒரு கன்னு வச்சுட்டு ஒருத்தன் வந்து ஏம் பண்ணிட்டு நிப்பான். உடனே அதையும் பார்த்துட்டு தியா அவனையும் போய் பார்த்து அடிச்சு அவன்கிட்ட இருக்க துப்பாக்கி எல்லாத்தையும் புடிங்கிட்டு வந்துருவா. அப்புறம் அப்படியே அந்த தீபாவளி ஃபங்க்ஷன் நடக்குதுல அந்த இடத்த தான் காட்டுவாங்க. அங்க எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அந்த மீசக்காரன் இருக்கான்ல அவன் திடீர்னு வந்துட்டு எல்லாத்தையும் நிறுத்துங்க, இன்னும் ரதன் சிங் வரவே இல்லை, பன்னெண்டு வருஷமா போய் ஒளிஞ்சுக்கிட்டான், இன்னும் வர்றதுக்கு அவனுக்கு என்ன பண்ணுது அப்படிங்கிற மாதிரிலாம் கத்திட்டு இருப்பான். உடனே அந்த இடத்துக்கு தியா வருவா. ரதன் சிங் வந்து வரமாட்டாங்க அந்த இடத்துக்கு இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. உடனே எல்லாரும் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ உடனே எல்லாரும் கேட்பாங்க, நீ என்னதான் பேசுற அப்படிங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே தியா சொல்லுவா, இல்ல எதிரிகிட்ட இருந்து ரதன் சிங்கை பாதுகாக்க தான் இப்படி ஒரு பிளான் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அது எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. பார்த்தா அவங்க ஒருத்தவங்க நின்றுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சுல, ரதன் சிங் நின்றுட்டு இருந்த மாதிரி ஒரு இடத்த காட்டினால அது வந்து ரதன் சிங்கே கிடையாது. அந்த இடத்துல ஒரு பொம்மைக்கு வந்து ஒரு அழகா ட்ரெஸ் பண்ணி அது ஒரு ஆள் நிக்கிற மாதிரி தியா தான் செட் பண்ணியிருப்பா. தியா வந்து எதுக்காக இப்படி ஒரு பிளான் போட்டிருப்பா அப்படின்னா, மகாராஜா சொல்லியிருப்பாரு, என் குடும்பத்துல இருக்கவங்க ஒருத்தவங்க தான் எங்க எல்லாரையுமே கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, ரதன் சிங்கோட உயிருக்கு ஆபத்து இருக்கிறதும் இந்த குடும்பத்துல உள்ள ஒருத்தவங்களாலதான் அப்படிங்கிற மாதிரி மகாராஜா வந்து தியாட்ட சொல்லியிருப்பாங்க. அதான் இவன் மைண்ட்ல வச்சுட்டு தான். அப்ப ரதன் சிங் வர்றாங்கன்னு சொன்னா அப்ப ஏதாவது ஒரு அட்டாக் பண்றதுக்காக ஒரு பிளான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவ வந்து இந்த மாதிரி ஒரு பிளானை போட்டிருப்பா. உடனே தியா வந்து எல்லாரையும் பார்த்து சொல்லுவா, ரதன் சிங்கோட உயிருக்கு நீங்க எதுவும் ஆபத்து ஏற்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா என்ன மீறிதான் நீங்க அவங்க கிட்டேயே போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மாசா பேசுவா. இது அப்படியே குடும்பத்துல இருக்க எல்லாரும் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் அப்படியே ஒரு ஸ்விம்மிங் பூல்ல தான் காட்டுறாங்க. அப்போ ஸ்விம்மிங் பூலுக்கு வெளியே இருந்துட்டு ரெண்டு பசங்க நிக்கிறானுங்க. அவனுங்க சொல்றாங்க, சேலஞ்சு முடிஞ்சிருச்சு, வெளியில வா வெளியில வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உடனே வந்து தண்ணிக்குள்ள வந்து ஒருத்தன் வெளியே வரான். அதுதான் நம்ம ஹீரோ ரதன் சிங். அவன் வந்து மாசா வெளியில வரான். வெளியில வந்துட்டு சொல்றான், என்கிட்டயே நீங்க சேலஞ்ச் பண்றீங்களா? நான் வந்து ஒரு ராஜ வம்சத்தை சேர்ந்தவன், எனக்கு பயம்னா என்னன்னே தெரியாது, இந்த சேலஞ்சில நான் தான் வின் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வெளியே வந்துடுறான். வெளியில வந்துட்டு அந்த தியாவும் ரதன் சிங்கும் லெட்டர்ல மட்டும்தான் பேசிப்பாங்க. ரதன் சிங்கோட வாய்ஸ் எப்படி இருக்கும், ஃபேஸ் எப்படி இருக்கும், எதுவுமே தியாவுக்கு தெரியாது. அப்ப ரதன் சிங் வந்து அந்த லெட்டர் பாக்ஸ் முன்னாடி போயிட்டு, தியா நான் இந்தியாவுக்கு வரப்போறேன், அதுவும் உன்கிட்ட சொல்லாம நான் வரப்போறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அவன் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இந்தியாவுக்கு வர்றதுக்காக கிளம்பிடுறான். இங்க அப்படியே நம்ம யாஷையும் யாஷோட அம்மாவையும் தான் காட்டுறாங்க. அப்ப யாஷோட அம்மா கேக்குறாங்க, என்ன யாஷ் நீ வந்து இப்படி பண்ற, அதுக்குள்ள கிளம்புறியா, திரும்ப நீ எப்போ வருவ, நீ வந்து இங்க ஃபேமிலியில இருக்க பிசினஸை பார்த்துட்டு இங்கேயே இருக்கலாம்ல, எதுக்காக நீ இவ்வளவு தூரம் போலீஸ் ஆகி அங்கெல்லாம் போய் வேலை பார்த்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. உடனே யாஷ் சொல்றான், அம்மா நான் போலீஸ் வேலை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அதுல இஷ்டப்பட்டுதான் இருக்கேன், நீங்க ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். அப்புறம் யாஷ் வந்து தியாவை மீட் பண்றான். தியாவும் யாஷும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப யாஷ் கேக்குறான், நீங்க ரொம்ப தனிமையா ஃபீல் பண்றீங்களா? அந்த ஹோட்டல்ல வந்து நீங்க பன்னெண்டு வருஷமா தனியாவே வாழ்ந்திருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப லைஃப் போர் அடிக்குதா, கஷ்டமா இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் யாஷ் கேட்டுட்டு இருப்பான். உடனே தியா சொல்லுவா, அப்படிலாம் இல்ல, மகாராஜா என்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காரு, அதை கண்டிப்பா நல்லபடியா செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஹாப்பியாவே பேசிட்டு இருக்காங்க. உடனே யாஷ் கேட்பான், தியா அந்த எனிமி யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். உடனே தியா சொல்லுவா, இல்ல யாஷ், இந்த ஃபேமிலியில இருக்க யாரோ ஒருத்தர் தான் அந்த எனிமி, அந்த ஃபேமிலிக்குள்ளேயே மறைஞ்சிருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க, அது யாருன்னு நான் சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் யாஷ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. உடனே யாஷும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அங்க இருந்து போயிடுவான். அப்புறம் தியா வந்து இதெல்லாம் நினைச்சு யோசிச்சுட்டே உட்காந்துருப்பா. அதுக்கப்புறம் போய் தூங்கிடுவா. அப்புறம் அப்படியே அந்த அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. அவன் வந்து ரொம்ப சோகமா ஜன்னல் பக்கத்துல உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கா, நம்ம எப்பதான் ரதன் சிங்கை பார்க்க போறோமோ, இத்தனை வருஷம் ஆச்சு அவனை பார்த்து, எனக்கு அவனை ரொம்ப தேடுறேன், ரொம்ப மிஸ் பண்றேன் அவனை, நான் எப்பதான் அவனை பார்க்க போறேன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி உட்காந்து ரொம்ப சோகமா யோசிச்சுட்டு இருப்பா. அப்புறம் அப்படியே நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. தியாவுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வரும். உடனே எழுந்திரிச்சு பார்த்துட்டு இருப்பா. அப்ப அதுல என்ன போட்டிருக்குன்னா, ரதன் சிங் வந்து இந்தியாவுக்கு வர போறாங்க, இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல வந்து ஃபிளைட் லேண்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இதை பார்த்துட்டு அவளுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிரும். என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம எப்படி ரதன் சிங் வரானே அப்படின்னு சொல்லிட்டு இவ அவசர அவசரமா கிளம்பி ஜீப் எடுத்துட்டு போவா. இதை எல்லாத்தையுமே வந்து அத்தைக்காரி வந்து பாத்துருவா. தியா இவ்வளவு ஸ்பீடா போறானா அப்ப ரதன் சிங் வர போறான்னு தான் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அவ வந்து ரதன் சிங்கை பார்க்க போறோன்ற சந்தோஷத்துல விறுவிறுன்னு போய் அவளோட மருமக இருக்கால அந்த யாஷோட அம்மா அவகிட்ட போய் எல்லாத்தையும் சொல்றா. இப்படி ரதன் சிங் வர போறான்னு நினைக்கேன், தியா வந்து ரொம்ப ஸ்பீடா போறா, அப்பனா ரதன் சிங்கை வந்து கூப்பிட்டு வர்றதுக்கு தான் அவ போக போறா போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. உடனே யாஷோட அம்மாவும் அப்படியா, அப்ப இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பா. அத்தக்காரிக்கு வந்து சந்தோஷம் தாங்கவே முடியாது. ரதன் சிங்கை பார்க்க போறோன்ற ஓவர் எக்ஸைட்மெண்ட்ல வந்து அவ ரொம்ப சந்தோஷத்துல வந்து இருப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பார்ட்டை முடிச்சுக்கலாம். இந்த ஃபேமிலியில இருக்க யாரு வந்து ரதன் சிங்கோட உயிருக்கு வந்து ஆபத்தை ஏற்படுத்துறா அப்படிங்கிறத நீங்க கெஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.